ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தக்காளி தோட்டத்தின் அவ நிலைமை எப்படி இருக்குது, நம்ம தக்காளி தோட்டம் போட்டிருந்தோம்ல அந்த இடம் வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இதுதான் அந்த தக்காளி தோட்டம் போட்டிருந்த இடம். இப்போ பார்த்தீங்களா, ஒரு தக்காளி செடி கூட இல்லை. ஸோ இதில் கொஞ்சம் கிர்னி பழம் நட்டு விட்டுருக்குறேன். அது மாடியிலேருந்து தான், நான் மாடி தோட்டத்துலேருந்து தான் கொண்டு நட்டுருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் காராமணி பயறு செடி நட்டு விட்டுருக்கிறேன். அது பெரிய அளவில் க்ரோத் இல்லை. அப்புறமா கொஞ்சம் வல்லாரைக்கீரை நட்டு விட்டுருக்கேன். இது வந்து ப்ரெஷர் கீரைன்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அந்த கீரையுமே நட்டு விட்டுருக்கேன், அது வளர்ந்துருக்குது. அப்புறமா நம்ம பால்சம் செடி, இது வந்து ஒரு சின்ன குச்சி தான் நட்டு வச்சேன். அது ஃபுல்லும் பரவி நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. பூ டபுள் லேயர் சூப்பராக இருக்குது. அப்புறமா இது நம்ம மாதுளை செடி. மாதுளை செடி வந்து ஃபஸ்ட்டு சின்ன கம்பு குச்சி மாதிரி தான் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் திளிர்த்து வந்திருக்கு. அப்புறம் நம்ம கனகாம்பர செடி, இதான் நம்ம வந்து லெமன் செடி. லெமன் செடி நட்டு விட்டுருக்குறேன். அது க்ரோத்து பெரிய அளவில் இல்லை, ரொம்ப தூங்குனது மாதிரி தான் நிற்குது. அப்புறமா இது வந்து நம்ம கேசவர்த்தினி செடி, இதுவும் நட்டது பிறகு நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. அப்புறமா நம்ம கோவக்காய் செடி, இதுக்கு இன்னும் கயர் கட்டி ப கொடி படத்தலை. ஸோ இனி தான் அதுக்கு வந்து கொடி படத்தணும். அதுக்கப்புறமா உள்ள வீடியோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அப்புறம் இதில் வந்து நம்ம ஓட்டுப்படத்தி செடி, மயில் மாணிக்கம் இருக்குல்ல, அது நட்டு வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு மிளகா செடி, அதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறமா நம்ம மணத்தக்காளி கீரை, இது வந்து கிரணி பழத்தில் ஒரு காய் காய்ச்சிருந்து நான் அது தெரியாமல் மாடி தோட்டத்துலேருந்து பிடுங்கி கொண்டு நட்டேன். ஸோ அந்த காய் வந்து இப்போ நல்லா வீணாக போயிடும். அப்புறமா இது வந்து நம்ம மழை நேரத்தில் பெய்யும் பூக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய பல்பு நட்டு வச்சுருந்தேன், அதுவும் தெளுத்து வந்திருக்கு. அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு மூணு நட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பால்சம் செடியிலேயே கொஞ்சம் வெரைட்டி நட்டு வச்சுருக்கிறேன். அப்புறமா ஒரு துளசி செடியும் இப்போ நட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து சீனி கிழங்கு வள்ளியும் நட்டு வச்சுருக்கிறேன். அந்த வீடியோ இனி பார்க்கலாம். அப்புறமா ரெண்டு மிளகாய் செடி பெருசாக நிற்குது, ஆனால் அது எந்த காயுமே வரல இது வரைக்கும். இதான்.